Hallelujah. So I greet you. Hallelujah. I greet you in the name of Jesus Christ. இயேசு இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். திரும்பவுமாக இந்த கிழமையில் உங்களை சந்திக்க கர்த்தர் எனக்கு தந்த இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். Hallelujah. So, uh, because I want to celebrate with you <laughs> this day, because I want to celebrate with my children. Hallelujah. So, uh, so this week, you know, in U S A, all churches celebrate uh, Thanksgiving to their God. இந்த கிழமைகளை நீங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் அது அனைத்து சபைகளிலும் ஆஹ், நன்றி நவிழல், அதான் சரியான தமிழ், நன்றி நவிழல் என்ற ஆஹ், ஒரு ஆராதனை நடத்துகிறார். Hallelujah. So, what is the meaning of Thanksgiving? So நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எதென்றாலும் ஒரு ஆண்டவருடைய புள்ள செய்யக்குள்ள எதுக்கு ஏன்னு கேட்கணும். மற்றவன் சொல்றபடி நாம நடக்கக்கூடாது. So so everything in your life you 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 must ask why. Why should I do this? Hallelujah. Others do. Never. So that they will do, no problem. But if you want to do something, there is a uh, uh, ஒரு காரணம் இருக்க வேணும் இதை செய்யும் பொழுது. ஸோ நன்றி நவிழல் என்பது எமக்கு இறைவன் கொடுத்த எல்லா காரியங்களையும் நான் நன்றி சொல்றோம். So if you tell something uh, to other people, thank you, there will be a purpose. சும்மா ஒருவர் போய் நன்றி நன்றி என்று சொன்னீங்கன்னா அவன் நமக்கு தலையில தட்டிட்டு நினைப்பான். ஹalleluya. சோ நாம ஒருவருக்கு ஒரு நன்றி என்று சொல்லக்குள்ள அந்த நன்றிக்கு ஒரு காரணம் இருக்கும். Can you understand? If you tell so to other, uh, to others, uh, thank you, there will be a uh, uh, purpose. Hallelujah. So some you some uh, people you bring some food. I eat and thank you for your food. Hallelujah. நீங்க சாப்பாடை கொண்டீங்கன்னா நான் அதை எனக்கு தரும்போது நான் சாப்பிட்டு என்ன செய்யணும்? நன்றி. ஆ, ருசி இல்லாட்டி ருசியா இருக்குன்னு சொல்லி நன்றி என்று சொல்லுவேன். Hallelujah. So so the the purpose I thank for the food. Hallelujah. ஸ்தோத்திரம். So so uh, In the same way, we have to thank to our God. இதே மாதிரி நம்முடைய தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். Hallelujah. So when you when you give thanks to God, you have to tell the fact. ஆண்டவர்கள் நன்றி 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 என்று சொன்னா ஆண்டவர் நினைப்பா, என்னத்துக்கு இவன் நன்றி சொல்றான்? ஒரு காரணம் இல்லாம சும்மா நன்றி நன்றி என்று எல்லாரும் சொல்றது போல நன்றி நன்றி என்று சொல்றான். So God peoples have everything. There is a, uh, uh, example. You understand? ஒரு ஒரு காரணம் இருக்க வேணும் அவர் சொல்றதுக்கு, நாம கதைக்கிறதுக்கு, நாம பேசுறதுக்கு, நம்முடைய செயல்ல ஒரு காரியம் காரணம் இருக்க வேண்டும். ஏனோ தானோன்னு சொல்லக்கூடாது. மற்றவன் செய்கிறான்னு நாம செய்யக்கூடாது. We are the special people. I already always I tell, we are the special people. If you do something, there will be a ஒரு காரணம் உண்டு அதில் இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படித்தான். அந்த பதினோரு நாளும் அந்த ஏழு நாளும் கர்த்தர் படைத்தார், சில காரியங்களை உண்டாக்கினார். ஹல்லேலூயா. உண்டாக்கி அது நல்லது என்று கண்டார். அதுக்கு முதல் அவர் ஒரு காரணமாக செய்தார். In the same way, when you thank to God, there will be a purpose. Hallelujah. So, uh, we why should we thank to God? Because our God is a loving God and also faithful God. Hallelujah. அவர் ஆனபடி, அதாவது எமது தெய்வம் ஒரு அன்புள்ளவர், ஒரு மனதுருக்கம் உள்ளவர். அது மாத்திரமில்ல, அவர் வந்து நம்பிக்கையுள்ளவர். Hello, you can put your faith on him. அவர் வந்து he is a worthy. Hallelujah. அவர் நம்பிக்கை உள்ளவர். Bible, when you read the Psalm one hundred verse four and five, enter his gates with thanksgiving and his courts with praise, give thanks to him and praise his name. For the Lord is good and his love endure forever. His faithfulness continues through all generations. அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை சோத்தரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறையில் இருக்கும். கர்த்தர் நல்லவர். God is good. God is faithful.
So that's the reason I always praise him. நான் ஒவ்வொரு நிமிஷம் அவரை நான் ஏன் நன்றி சொல்லி துதிக்கிறேன் என்றால், கர்த்தர் எனக்கு நல்லவராக இருக்கிறார். அல்லையா? நான் பிழைகள் விட்டாலும், நான் பாவங்கள் செய்தாலும் அவர் அதை மன்னித்து மறந்து தமது பிள்ளைகளாக வழி நடத்தும் என் தகப்பன் அன்புள்ளவர். அல்லையா? Is a faithful God. நான் உண்மை இல்லவனாக உண்மை இல்லாதவனாக இருந்தாலும் எனது தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். Hallelujah. So I have to praise him. I have to worship him. ஆனபடி நான் நான் கர்த்தரை துதித்து அவருக்கு நன்றி செல்லுவேன் சொல்லுவேன். Hallelujah. Secondly, our God give victory. நமது தேவனுக்கு நன்றி சொல்வதற்கு காரணம், நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஜெயம் தருகிற தேவன், வெற்றி தருகிற தேவன். செல்லும் ஒவ்வொரு காரியங்களும், வேலை ஸ்தலத்துல போனாலும் you will get victory among other people. In your family also you will get victory. சில வேளை சிலர் வந்து உங்களை எதிர்த்து சண்டை பிடிக்க வந்தாலும் நீங்க பொறுமையா இருந்த God give you victory. God, our God will fight with you. Hallelujah, and give victory for you. Hallelujah. ஆனபடினால ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு, First Corinthians chapter fifteen verse fifty-seven. But thank to be God, he gives us uh, us the victory through our Lord Jesus Christ. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஸ்தோத்திரம். ஹalleluya. இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு ஜெபம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது பாவங்கள், சாபங்கள், ரோகங்கள், தோல்விகளுக்காக அவர் உங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து உடைய பாவ சரீரம் அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பிதாவின் வலது பாசத்தில் இருக்கிற வல்லமையான, அதே போல ஆண்டவர் திரும்பவும் உயிர்த்தெழுந்த பிள்ளைகளாக ஜீசஸ் கிரைஸ்ட் எப்படி ஜெயம் எடுத்தாரோ உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஜெயம் தருகிற வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறபடினால் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹalleluya. அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏ நமக்கு இயேசு இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். Thank to be to God.
He gives us the victory, hallelujah, through Jesus Christ. Hallelujah. புரியுதா? புரியுதா நல்லா? அது போல எல்லா சந்தர்ப்பங்களிலும் நமக்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். எந்த சந்தர்ப்பங்களிலும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். சில சூழ்நிலைகளில் நாமல் ஒதுக்கப்பட்டனாக நாம நினைக்கிறோம். சில சூழ்நிலையில் நம்மளை மற்றவர்கள் அருக்களிக்கிறது போல, த- நம்மளை கழிக்கிறது போல நினைக்கிறோம். ஆனால் அந்த எல்லா சூழ்நிலையிலும் நமது தேவன் நமக்கு நல்லவராக இருக்கிறார். Hallelujah. You can see mm, uh, Santh வாய்ச்ச வசனம் oh, First Thessalonians uh, chapter five, sixteen to eight, sixteen day, rejoice always, pray continually, give thanks in all circumstances, for this is God will for you in Christ Jesus. Hallelujah. எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்க, கர்த்தரை மகிமைப்படுத்த பழகி கொடுங்கள். மற்றவர்கள் உங்களை தாழ்த்தினால் பரவாயில்ல, மற்றவர்கள் உங்களை கழித்தால் பரவாயில்ல, அவர்கள் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கவில்லையே, அவர்கள் உங்களுக்கு ரத்தம் சிந்தவில்லை. எந்த சூழ்நிலையிலையும் நமது ஆண்டவர் நம்மளை உயர்த்துகிற தேவன், நமது ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவன், நமது ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தில் நம்மளை கொண்டு சேர்க்க இந்த உலகத்தில் ஆயத்தப்படுத்தின தேவன். ஆனபடினால் எந்த சூழ்நிலையும் நீங்கள் சந்தோஷமாயிருக்க பழகுங்கள். சில சூழ்நிலையில உங்களுக்கு மனதில பாரம் வரும், வாழ்க்கையில துக்கம் வரும், என்ன இப்படி ஒரு நிலைமை வந்துட்டே என்று துக்கம் வரும். ஆனால் அந்த நேரம் Bible say rejoice always, not sometime, always. Jesus Christ ஆண்டவர் அவரை சவுக்கினால் அடித்து முள்முடியை போட்டு சிலுவையில் அறைந்த பொழுது அவர் எப்பவும் துக்கப்பட்டார்னு நீங்க பைபிள வாசிங்களா? துக்கப்படல. எந்த நேரமும் சந்தோஷப்பட்டார், எந்த நேரமும் சந்தோஷம். பிதாவே இவர்களுக்கு மன்னியுங்கள். They don't know what they are doing. அது அர்த்தம் அவருடைய மனநிலை எப்படி இருந்தது? சந்தோஷமா தான் இருந்தது. துக்கமா இருந்தா அப்படி ப்ரே பண்ணி இருப்பாரா? யோசிச்சு பாருங்க. In the same way, always you should be rejoice yourself. எந்த சந்தர்ப்பம் யாரும் வந்து உங்களை அஹ், தோற்கடிக்க முடியாது. ஹல்லேலூயா. புரியுதா நான் சொல்றேன்? எந்த சந்தோஷம் தான். சிலர் உங்களுக்கு ஏசலாம், சிலர் உங்களுக்கு வீணான கதைகளை பேசலாம், பொய் பொய் காரியங்களை செய்யலாம். So among them you should be rejoice.
Oh, you may you, God bless bless you, my child. You tell. உன்னை சபிக்கிறவர்களை நீ ஆசீர்வதி. Hallelujah. ஒரு different doctrines from Jesus Christ. Hallelujah. உனக்கு துன்பப்படுத்துறவர்களுக்கு துன்பப்படுத்துங்களா, அப்ப நன்மை செய்யுங்கள். ஹல்லேலூயா. அப்ப ஒரு வித்தியாசமான doctrines. Not like Jesus, not like uh, other religious uh, leaders. Jesus is the Son of God. Jesus is the uh, one who came from heaven. Hallelujah. To make you happy. Hallelujah. அப்படி எந்த நேரத்திலும் நீங்க சந்தோஷமா இருங்கள். Pray continually. Prayer is a, what is that? Prayer is a connection between you and God. Hallelujah. So you have to pray. Always you have to pray. I told you when you drive also, when you go, eh, all time you can pray or not. நீங்க pray பண்ணலாமா இல்லையா? ஹல்லேலூயா. அது எப்படியா? பரிசேயர் செய்ய போல ஒரு இடத்த போய் முழங்கால இருந்து நீங்க ஜெபிக்க ஒண்ணுமெண்டு இல்லை. ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்கலாம் நல்லா ஒவ்வொரு இடத்துல. Hallelujah. When you when you go to uh, work கூட you can pray. So God will God will give uh, uh, victory. Hallelujah. நீங்க ஜெபி continue to and give thanks to all circumstances. எந்த சூழ்நிலையிலும் மற்றவங்க என்ன செய்யலாம், thank God, thank God. இங்க சொல்லுங்க, எதிர்த்து நிக்கிறவங்க தலையை குனிவாங்க, அவங்க தலையை குனிவாங்க. Thank God for this person. You bless him abundantly, Lord. இவங்க சொல்லி பாருங்க, எப்படி சொல்லி பாருங்க, எப்படிங்க அவங்களோட மனத ஆண்டவர் உடைப்பார். அல்லையா? அவர் ஆண்டவருடைய வார்த்தைகள் சம்மட்டி மலைகளை தூளாக்கும், இருதய கடினங்களை உடைத்து தூளாக்கும். ஹல்லேலூயா. So when you when எந்த சமயத்திலும் thank God uh, that he is persecuting me, thank God. ஹல்லேலூயா. புரியுதா? எந்த நேரத்திலும் நீங்க thank பண்ணுங்கள். இதுதான் கர்த்தருடைய சித்தம். This is the will of God. Hallelujah. நீங்க செப்பரேட்டான ஆளா இருக்கணுங்க. உங்களோட குடும்பத்துல வேலை செய்யற இடத்துல செப்பரேட்டா ஒரு தனித்து கர்த்தர் கர்த்தர் பிரித்தெடுத்த பிள்ளையா இருக்க வேணும். நீங்க இருக்க விரும்புறீங்களா இல்லையா? ஒரு விசேஷித்த பிள்ளையா இருக்க விரும்புறீங்களா இல்லையா? குடும்பத்துக்குள்ள வேலை செய்யற இடத்துல போகும் இடங்கள்ல நீங்க விசேஷித்த பிள்ளைகளா இருக்க வேணும்னு விரும்புறீங்களா இல்லையா? அந்த குழந்தை அல்ல அன்புள்ள விசேஷித்த பிள்ளையா தாய் தகப்பன் இருக்கணும்னு விரும்புறாயா இல்லையா? The same way, the same way, we have to, we have to, be, uh, God wants to you as a special child.
Hallelujah. So, so, so continue. This is the will of God. Hallelujah. So, God all meet all your uh, requests. கர்த்தர் உங்கள் வேண்டுகோள்களை எல்லாம் கேட்கிறபடினா கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்கிறீங்க, வேண்டுகோள் கேட்கிறீங்களா இல்லையா? ஆண்டவர் எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், தருவாரா இல்லையா? விசுவாசத்தோட கேட்கணும். தர மாட்டாரு, தருவா அப்படி இல்லை. ஹல்லேலூயா. இரு மனமுள்ளவன் காற்றினால் அடிக்கிற அலைகளை போல இருப்பான் ஆண்டவர் சொல்றான். கேட்டா கேட்கணும். God will give. God already gave. If you ask any request, next time don't ask. You have to thank God, thank that you have given, that you have already given my request. அப்படி சொல்லக்குள்ள ஆண்டவர் என்ன செய்வார்? ஆண்டவர் செய்வார், தருவாரா தரமாட்டாரா? ஒரு விதவை போய் நான் உங்கள்ட்ட சொன்னேன், ஒரு நியாய அதிபதிட்ட என்ற வழக்கை நீங்க தீர்க்கணுமெண்டா. அவனுக்கு கடவுள்கிட்ட பயம் இல்லை, அவன் நீதிக்கு பயப்படல. ஆனாலும் அவள் வந்து கேட்டு தொந்தரவுபடுத்தாம இருக்கிறதுக்காக நியாயம் செய்தான் என்று பைபிள்ல சொல்லியிருக்கா இல்லையா? The same way, when you request something, so you have to thank to God. So Lord will provide your all needs. Hallelujah. Very simple thing. It's not a hard thing. You have to ask and request. So Bible clearly say, Philippians chapter four verse say, do not be anxious about anything, but in every situation, by prayer and petition, with thanksgiving, present your request to God. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுடைய தெரியப்படுத்துங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அஹ், தெரியப்படுத்தக்குள்ள என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? பைபிளை வாய்ச்சணும் இப்ப. அல்லையா? என்ன செய்யலாம்? வாய்ச்சோட தான் தெரியும் பாப்பீங்க. என்ன சோத்திரத்தோட thank பண்ணுங்க, பிரைஸ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அதாவது தேவனுக்கு சொல்லக்குள்ள, ஆண்டவரே நான் உங்களுக்கு ஓ ஓ, நான் என்ற விண்ணப்பத்தை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தில் தெரியப்படுத்துகிறேன். புரியுதா? சோத்திரத்தோடு ஆண்டவர் thank you Lord. ஒரு ரிக்வெஸ்ட் நீங்க கொடுக்கக்குள்ள முதல் கொடுத்த ஆண்டவர் கொடுத்த எல்லாம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்ப நீங்க அதுக்கு சோத்திரம் சொல்லக்குள்ள நீங்க கேட்கிற விண்ணப்பத்தை கிடைக்குமா இல்லையா? சொல்லுங்க, சொல்லுங்க. Now you thank God, For the the request already God has given to you. So after when you ask request, Lord will be given to you. நன்றியுள்ள பிள்ளை. நம்ம சொல்லுவோம் நன்றி கெட்ட நாய் என்று, அது மாதிரி வாழக்கூடாது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றியுள்ளவர்களாக நாம் இருக்க வேணும். அப்ப நாம ஆண்டவர்கிட்ட ஒரு ஒரு காரியத்தை கேட்கும் பொழுது, விண்ணப்பத்தை கேட்கும் பொழுது, ஆண்டவரே நீங்க முதல் இப்படியெல்லாம் நான் கே தந்தீங்களா ஆண்டவரே, சந்தோஷம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, இப்பொழுது நான் இந்த இந்த விண்ணப்பத்தை வைக்கிற ஆண்டவரே, நீங்க தருவீங்க, உங்களுக்கு நன்றி. கர்த்தருடைய உள்ளம் கரையுமா இல்லையா? கர்த்தருடைய உள்ளம் மாறுமா இல்லையா? என்ற பிள்ளை கேட்குது. ஹல்லேலூயா. தகப்பன் தாய் தகப்பன் அந்த பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் இறங்காம இருப்பாரா? ஹல்லேலூயா. சோ நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. கிறிஸ்தவர்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒருபோதும் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டா நம்முடைய சரீரத்துல வருத்தம் வருமா இல்லையா? மன மனநிலை பாதிக்குமா இல்லையா? குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருமா இல்லையா? கோப்பையை போட்டு உடைப்பீங்களா இல்லையா? ஸோ கவலைப்படனா இப்படியான பெரிய பெரிய பிரச்சனை வரும். அதனால சரி, சிலர் உடைக்காங்க போல சிரிக்காங்க. ஹல்லேலூயா. அதுபடியா நாங்க எதுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் கூடிய ஆண்டவருடைய சோத்திரத்தோடு நன்றி சொல்ல பழகணும். ஹல்லேலூயா. மற்றவங்க நம்மளை எம்ம கண்டு சந்தோஷத்தை கற்றுக்கொள்ள, மற்றவங்க எங்களை பார்த்து மகிழ்ச்சி என்னது என்று அறிந்து கொள்ளும். புரியுதா? அப்ப எந்த எல்லாவற்றிலும் நாம கவலைப்படாமல் சோத்திரத்தோட ஜெபத்தில் நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும், சோத்தரிக்க வேண்டும். இன்னொரு காரியம் கடைசியா சொல்லி முடிக்கிறேன். உங்களை ஆண்டவர் அவருடைய நற்செய்தியை பரப்ப உங்களை எடுத்து பாவிக்கிறதுக்காக நன்றி செலுத்தும். ஹல்லேலூயா. உங்களுக்கு புரியுதா? அதாவது நீங்க போர், நான் உங்களுக்கு சொன்னேன், போற இடங்கள் மோல்ல எல்லாம் போகக்குள்ள என்ன செய்யணும்? ஆண்டவரை ட்ரக்ஸை கொடுக்கணும், ஆ சிரிக்கணும். அப்ப பார்த்தா அவங்க ஏன் நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கியா? Jesus save us. ஏன் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இல்லையா, எவ்வளவு வருத்தம் பாதையும் தான் சந்தோஷமா இருக்கியா? ஆண்டவர் எங்களை ரட்சித்து எங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை நடத்தித்தார், எங்களுக்கு ஜெயம் தந்தார், எங்களுக்கு சந்தோஷம் தந்தார், எங்களுக்கு ஒவ்வொரு காரியங்களை சந்திக்கார் என்று நீங்க சொல்லக்குள்ளே அதே நற்செய்தி, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவதே நற்செய்தி. வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் chapter two verse fourteen. But thanks be to God who always lead us as Captives in Christ triumphal procession uh, and uses us to spread the aroma of the knowledge of him everywhere. அதாவது கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை அஹ், தேவனுக்கு அஹ், வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மற்றவர்கள் இயேசுவின் அ- அவற்றை பற்றி அறிக்கிற அறிவின் வாசனை, ஹல்லேலூயா, வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, ஆண்டுடைய வாசனையும் மற்றவங்களுக்கு வெளிப்படுத்த அரோமான்னு சொல்லக்குள்ள ஒரு பெர்ஃப்யூம் ஆയി பெர்ஃப்யூம் நீங்க அடிச்சு வந்திருப்பீங்க, ஹல்லேலூயா. அப்ப அது என்ன செய்யும்? அன்னம் நல்ல மணமா இருக்கும். சிலர் போகக்குள்ளே நல்ல பெர்ஃப்யூம், அது நல்ல விலை கூட இருந்தது, நமக்கு கஷ்டம். ஆனுடைய அது சும்மா போகக்குள்ளே பக்கத்துல எல்லாம் மணக்கும். அது இல்லையா? நல்ல மணக்குமா இல்லையா? துர்நாத்தம் எல்லாம் அகந்து போகுமா இல்லையா? ஆமா இல்லையா? அப்ப அதை போல ஒரு அரோமா நாம் மற்றவர்களுக்கு நாம் ஆண்டவர் செய்த நன்மைகளை, இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த ரட்சிப்பை, சந்தோஷத்தை, ஒரு வெற்றியை நாம் மற்றவர்களுக்கு சொல்லுவதற்காக நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டபடியினால் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. இன்னும் அநேக காரியங்கள் இருக்கு, நேரம் காலம் போதாது. அவனுடைய நாம் எதையும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது, துதிக்கும் பொழுது நாம் காரங்களை சொல்லி நன்றி செலுத்துவது கர்த்தர் விரும்புகிற காரியம். சும்மா நன்றி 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 என்று சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. அப்படியா ஒவ்வொன்றுக்கும் நாம் கர்த்தருடைய பாதத்தில், நம்ம கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நன்றி செ- இந்த இடத்துல வேர்ஷிப் பண்ணக்குள்ளையெல்லாம் நீங்க கர்த்தர் செய்த காரியங்கள் நன்றி சொல்ல, சும்மா சொல்லக்கூடாது. ஊழியக்காரன் நடத்துவார், அவர் முன்னுக்கிருந்து நன்றி சொல்ல நடத்த நடத்துவார். நாம் என்ன செய்யணும்? நன்றி செய்யணும். ஹல்லேலூயா. இயேசு சுவாமி ஒரு மேய்ப்பனாக எப்படி செய்தார்? பின்னுக்கா போனார், முன்னுக்கு போனார். பின்னுக்கு ஆடுகள் எல்லாம் போகும். அந்த ம- அந்த ஆடுகளுடைய சத்தத்தை மேய்ப்பன் அறியுமா இல்லையா? அப்ப ஆடுகள் மேய்ப்பனுடைய சத்தத்தை அறியுமா இல்லையா? அல்லது இந்த சேம்பே நாம் துதிக்கும் பொழுது பிள்ளை வந்து படத்திலிருந்து நாம் துதிக்கும் ஜெபிக்கும் பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதிக்கணும். ச- சும்மா அந்த ரோபோ மாதிரி சும்மா இருக்கக்கூடாது. துதிக்கிற நேரம் அது முக்கியமான நேரம். ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைந்து கையை இழுத்து துதிக்கணும்.
ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? துதிக்கிற நேரம் முக்கியமான நேரம் இல்லைங்களா? நாம் துதிக்கிற நேரம் பா- ஆவியானவர் அசைவாடுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் துதிக்கும் பொழுது தேவன் அவர்கள் மத்தியில் அசைவாடினார். சரியா இல்லையா? மத்த அதே போல புதிய இஸ்ரவேலாகிய நீங்கள் துதிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் உங்களுக்குள் அசைவாடுவார். ஹல்லேலூயா. ஆனபடினால் நாம் துதிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது காரணம் சொல்லி ஜெபிக்கணும். எந்த நேரமும் நாம் ஜெபிக்கலாம், துதிக்கலாம். கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பார். கண்களை மூடி நான் ஜெபம். மகா இரக்கமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். I thank you, Lord, that you have given this chance to pray, uh, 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 give the message, my Lord. Bless those who are uh, present here and, Lord, those who are uh, hear this message, Lord, and kindly help them. So spread this message to other people also. Your name will be honored. In Jesus' name we pray. Amen. Amen. God bless you.